ஹலோ நண்பா, இந்திய தேர்தல் ஆணையம் வந்து நம்ம தமிழக வெற்றி கழகத்தை வந்து ஒரு மாநில கட்சியாக வந்து அங்கீகரிச்சிட்டாங்க. ஸோ இந்த சந்தோஷமான விஷயத்தை வந்து நாளைக்கு காலைல பதினோரு மணிக்கு வந்து நம்ம Thalapathy Vijay அவர்கள் வந்து ஒரு வீடியோவாக சொல்ல போகிறாரு அப்படின்னு வந்து ஒரு டாக்ஸ் போயிட்டுருக்கு. நாளைக்கு காலைல பதினோரு மணிக்கு அவர் வந்து ஒரு வீடியோவாக இந்த சந்தோஷமான விஷயத்தை வந்து அவர் நாளைக்கு வந்து வெளியே வெளியிடுவார் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அந்த வீடியோவில் அது மட்டும் சொல்லாமல் விக்கிரவாண்டியில் நடக்க போகிற ஒரு மாநில மாநாடு இருக்குல்ல, ஸோ அதை பற்றியும் நாளைக்கு வந்து அஃபிஷியலாக அவரே ஒரு கன்ஃபர்மேஷன் வந்து கொடுப்பார் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா அந்த விக்கிரவாண்டியில் நடக்க போகிற மாநாடு வந்து இன்னுமே டவுட்டில் தான் இருக்குது. ஏன்னா ஐம்பதாயிரம் பேர் வருவாங்க அப்படின்னு வந்து நம்ம சைட்லேருந்து தமிழக வெற்றி கழக சைட்லேருந்து சொல்லியிருந்தாங்க. அதுக்கு போலீஸ் வந்து எப்படி ஐம்பதாயிரம் பேர் மட்டும்தான் வருவாங்க அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க அப்படின்னு சொ அவங்களும் பதிலுக்கு கேட்டிருக்காங்க. இது சப்போஸ் அவங்க வந்து ஒத்து ஒத்துக்கலைன்னா கோர்ட்டுக்கு போகிறதா வந்து இருக்காங்க. ஸோ நாளைக்கு வந்து மாநில மாநாடை பற்றியும் இந்த சந்தோஷமான விஷயம், அதாவது இந்திய தேர்தல் ஆணையம் வந்து தமிழக வெற்றி கழகத்தை வந்து அங்கீகரித்த இந்த விஷயத்தையும் நம்ம Thalapathy Vijay அவர்கள் பதினோரு மணிக்கு ஒரு வீடியோவாக வந்து சொல்லுவார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு விஷயம் வந்து போயிட்டுருக்கு. மாநாடை பற்றின அஃபிஷியல் கன்ஃபர்மேஷன் வரத்துக்கும் நாளைக்கு வாய்ப்பு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நம்ம கட்சி அங்கீகரிக்கப்பட்ட ஒரு விஷயத்தை வந்து நாளைக்கு Thalapathy Vijay வந்து கன்ஃபார்மாக சொல்ல போகிறாரு. ஸோ அதை அதுக்கான செலிப்ரேஷன், அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி மாநாடுக்கு வர போகிறவங்கள வந்து பார்த்துக்கிறதுக்கான குழுக்கள்லாம் அமைச்சிருக்காங்க. ஸோ அதை பற்றின எல்லா விஷயமுமே நம்ம Thalapathy Vijay அவர்கள் வந்து நாளைக்கு சொல்லுவார் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. பார்ப்போம் என்ன ஆகுதுன்னு. நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you நண்பா.